ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயிபாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் என்ற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் நமக்காக தொகுத்து வழங்கியுள்ளார். இதுல இருந்து நாம ஹரிவிநாயக் சாத்தே அப்படிங்கிற பக்தரோட அனுபவத்தை பார்த்துட்டு இருக்கோம். அவர் சாத்தே வாடா அப்படிங்கிற தலைப்புல நரசிம்ம சுவாமிஜி கிட்ட கொடுத்த பேட்டியோட தொடர்ச்சியை இப்ப நாம பார்க்க போறோம். கொஞ்ச நாள் ஹரிவிநாயக் சாத்தே அவர்கள் ஷீரடியில தங்கியிருந்தாராம். அவர் தங்கியிருந்த காலகட்டத்திலேயே ஸ்ரீ சாயிபாபாவிற்கு தினசரி பூஜைகளும் ஆரத்திகளும் தொடங்கப்பட்டிருந்தது. ஆனா குரு பௌர்ணிமாக்குன்னு சொல்லி எந்த பிரத்யேக பூஜைகளும் அப்ப நடத்தப்படல அப்படிங்கிறாரு. ஒரு நாள் வந்து ஸ்ரீ சாயிபாபா இவருடைய மாமனார கூப்பிட்டு அனுப்பினாராம். அவர்கிட்ட சொன்னாராம், இன்னைக்கு குரு பௌர்ணிமா, உன்னுடைய பூஜை சாமான்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து குரு பூஜை செய் அப்படின்னு சொன்னாராம். அன்னைக்கு இவரும் அங்க இருந்ததுனால இவரும் அங்க இருந்த பக்தர்கள் எல்லாருமே குரு பூஜையில பங்கேற்றோம். அன்னைக்குதான் முதல்ல குரு பூஜை துவக்கமாச்சு. அதாவது பாபா வந்து குரு பௌர்ணிமாக்குன்னு குரு பூஜையை அப்பதான் துவக்கி வச்சார். அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்து நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு சாத்தே அவர்கள் சொல்றாரு. அதுக்கப்புறமா சந்த் லீலாமிருத் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல இவரை பற்றி சில குறிப்புகள் இருக்கு. அதை பத்தி இவர் சொல்றாரு. அந்த புத்தகத்துல ஸ்ரீ சாயி பாபா என்னுடைய முன்னிலையில இறைவனை பத்தியும் வைராகியம் விவேகத்தை பத்தியும் முமுட்சுத்துவத்தை பத்தியும் இதெல்லாம் பத்தி அவர் எப்பவுமே என் முன்னாடி யார்கிட்டயுமே பேசினது கிடையாது. இந்த டாபிக்ஸ் பத்தி ஸ்ரீ சாய் பாபா மத்தவங்க கிட்ட பேசியிருக்கலாம், ஆனா அதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. இது இந்த மாதிரி ஒரு குறிப்பு அந்த புத்தகத்துல இருக்கு, இது வந்து தவறானது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பக்த லீலாமிருத் அப்படிங்கிற புத்தகத்துல அத்தியாயம் 31ல வந்து இவருடைய திருமணம் எப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு குறிப்பும் அதுல கொடுத்திருக்காங்க. அதுவும் சரியானது கிடையாது. நான் இப்ப உங்ககிட்ட என்னெல்லாம் பேட்டியில கொடுக்கறனோ என்னோட திருமணத்தை பத்தி அதுதான் சரியான குறிப்பு. 1905ஆம் ஆண்டு, அதாவது என்னுடைய 50வது வயதில் எனக்கு திருமணம் நடந்தது. இந்த திருமணத்துக்கு மூல காரணம் ஸ்ரீ சாய்பாபா தான். அவருடைய அருளிலையும் ஆசீர்வாதத்தாலையும் தான் இந்த திருமணம் நடைபெற்றது. இதுல வந்து கொஞ்சமும் சந்தேகம் வேண்டாம். அவருதான் என்னுடைய வழிகாட்டி. அது ஆன்மீகமா இருக்கட்டும், இல்ல என்னோட லௌகீக வாழ்க்கையா இருக்கட்டும், என்னோட வேலை சம்பந்தமா இருக்கட்டும், என்ன மாதிரி இருந்தாலுமே எல்லாத்துக்குமே எனக்கு வழிகாட்டினா அது ஸ்ரீ சாய்பாபா தான். அவரோட ஆணைப்படிதான் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு.
அது மட்டும் இல்லாம 1906ஆம் ஆண்டுல இருந்து 1916ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்துல இவர் வந்து ஷிரடியில வாடா கட்டினார். தான் தங்குறதுக்காகவும் அதுக்கப்புறம் தன்னுடைய மாமனாரும் அங்க தங்க வைக்கப்பட்டார். இவங்களுக்கு வந்து இந்த வாடா கட்டினதுல இருந்து சொல்ல முடியாத பிரச்சனைகளை இவங்க வந்து பலர்கிட்ட இருந்து சந்திக்க வேண்டியதா இருந்துதான். அங்க தங்குறதே வந்து ஒரு பெரிய சேலஞ்சா இருந்தது அப்படின்னு சொல்றாரு. பல பேரோட பொறாமைக்கும் ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் இவங்க ஆளாக வேண்டியதா இருந்துதான். ஸ்ரீ சாய் பாபாவோட அருளால மட்டும்தான் எங்களால அங்க வசிக்கவே முடிஞ்சுது. அவரு எங்களை தினசரி ஒவ்வொரு க்ஷணமும் எங்களை வந்து பாதுகாத்துட்டு எங்களை கண்காணிச்சுட்டே இருந்தாரு. அதனாலதான் எங்களால எங்க வாடால இருக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சாத்தே அவர்கள் சொல்றாரு. ஸ்ரீ சாய் பாபா எங்க மேல அந்த ஆசீர்வாதத்தையும் அவருடைய கண்காணிப்பையும் எப்பவும் வச்சிட்டு இருந்தாரு அப்படிங்கிறதுக்கு நான் பல உதாரணங்களை சொல்ல முடியும். சிலவற்றை நான் இப்போ குறிப்பிடுறேன் அப்படிங்கிறாரு. முதல் இதா என்ன சொல்றாருன்னா, 1909 அல்லது 1910ஆம் ஆண்டு என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து வேலை நிமித்தமா ரெவென்யூ கமிஷனர் கர்டிஸ் அப்படிங்கிறவரும் இந்த கலெக்டர் இவங்க 3 பேரும் ஒரு குழுவா ஃபார்ம் ஆகி இவங்க வந்து மன்மாட்ல ஒரு மீட்டிங் நடத்துறதா இருந்தது. அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் பல்வேறு இடங்கள்ல வந்து கேம்ப்ஸ் மாதிரி நடத்துறதா இவங்க வந்து திட்டமிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மன்மாட்ல நடத்துற மீட்டிங்க்கு முன்னாடி நாள் வரைக்குமே சாத்தே அவர்கள் வந்து ஷிரடியில தான் இருந்தாரு. அடுத்த நாள் இவருக்கு வந்து மன்மாட்ல மீட்டிங். ஸோ அந்த மீட்டிங்க்கு போறதுக்காக இவர் வந்து பாபா கிட்ட எப்பவுமே அனுமதி கேட்டுட்டு தானே எல்லாருமே கிளம்புவாங்க. அதனால இவர் வந்து இவங்க மாமனார் கிட்ட போயிட்டு, நீங்க போய் பாபா கிட்ட எனக்காக அனுமதி கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, பாபா அனுமதி கொடுக்க போறாரு, நம்ம அடுத்த நாளுக்காக மீட்டிங் அங்க மன்மாட்ல அட்டன் பண்ண போறோம் அப்படிங்கிற நினைப்புல இருக்காரு. இவங்க மாமனார் வந்து ஸ்ரீ சாய்பாபா கிட்ட போயிட்டு இவருக்காக பெர்மிஷன் கேக்குறாரு. அப்போ கேட்கும் போது பாபா சொல்றாரு, இல்ல இன்னைக்கு போக வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு. இத வந்து இவங்க மாமனார் வந்து வாடால வந்து சொல்றாரு சாத்தே அவர்கள் கிட்ட. இப்ப சாத்தே சொல்றாரு, அந்த மாதிரி நான் வந்து ஒரு மீட்டிங்க்கு போகாம இருக்க முடியாது, நான் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கேன், நான் போலன்னா வந்து என்னை வேலையில இருந்தே நீக்கிடுவாங்க, என்னோட இஷ்டப்படி நான் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அவங்க மாமனார் வந்து திரும்பியும் ஸ்ரீ சாய்பாபா கிட்ட அவருக்காக இன்னொரு தடவை கேட்டு பாக்குறாரு. இந்த மாதிரி அவர் போயே ஆகணும்னு சொல்றாரு பாபா நாளைக்கு அந்த மீட்டிங்க்கு, அதனால நீங்க வந்து தயவு கூர்ந்து அவருக்கு வந்து அனுமதி கொடுங்க போறதுக்கு அப்படின்னு கேக்குறாரு. பாபா இப்பவும் வந்து அனுமதி கொடுக்க மறுக்கிறாரு. மறுத்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் இருக்கிற அந்த வாடால இருக்க அறையை விட்டு கூட நீ வந்து வெளியில விடாத, அந்த ரூம்குள்ளேயே வந்து அவரை வந்து முடிஞ்சா பூட்டி வை, அவர் எங்கேயுமே வெளியில போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டா பாபா வந்து சொல்றாரு. இத வந்து இவர் வந்து சாத்தே அவர்கள் கிட்ட சொல்றாரு. சாத்தே அவர்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. நாளைக்கு அப்படி ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் ஆச்சு, ரெவென்யூ கமிஷனர் எல்லாரோடையும் இந்த மாதிரி வந்து பாபா அனுப்ப மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காரு அவரு. தன்னோட வேலைக்கு கண்டிப்பா வந்து பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. சரி, அடுத்த நாளாவது அவருக்கு பர்மிஷன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா பாபா வந்து தொடர்ந்து அடுத்த 2 நாட்களும் கூட பெர்மிஷன் கொடுக்காம 3 நாள் கழிச்சுதான் இவரை மன்மாடுக்கு போக விடுறாரு. சோ 3 நாட்கள் கழிச்சு சாத்தே அவர்கள் மன்மாடுக்கு வராரு. மன்மாடுக்கு வந்த போது அங்க போய் பார்த்தா இவரு ஓட பெரிய ஆச்சரியத்துக்கு அங்க வந்து மீட்டிங்க்கு யாருமே வரல. திரு கர்டிஸ் அவர்களும் வரல, கலெக்டரும் வரல. அந்த மீட்டிங் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கு. சோ இவருக்கு எந்த தகவலும் அதை பத்தி யாருமே கொடுக்கல. அதனால இப்ப இவர் இங்க வராம இருந்தது எந்த பிரச்சனையும் இவருக்கு ஏற்படுத்தவே இல்லை. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி கலெக்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து எங்கேயாவது கேம்புக்கு போறாங்கன்னா இவங்க வந்து அந்த எங்க கேம்பிங் சைட் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இவங்க போறதுக்கு முன்னாடியே இவங்க தங்குறதுக்கான டென்ட்டு, அப்புறம் இவங்களுக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கான பாத்திரங்கள், இவங்களுக்கு தேவையான அந்த கம்ஃபர்டர்ஸா இருக்கட்டும், மேட்டா இருக்கட்டும், இவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அங்க தங்குறதுக்கு இந்த பொருள்கள்லாம் இவங்க கேம்புக்காக ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே அந்த பொருள்லாம் அங்க போய் சேர்ந்துடணும். அப்பதான் இவங்க அங்க போகும்போது அந்த கேம்புக்கு அந்த டென்ட் எல்லாம் போட்டு எல்லாம் ரெடியா இருக்கும். ஸோ இவங்க போய் தங்க முடியும். ஸோ இவர் என்ன முன்னாடி நினைச்சாருன்னா, மண்மாடுல இந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே அடுத்த கேம்ப் சைட்டுக்கு போறதுக்குள்ள இந்த பொருள்லாம் எங்கெங்க எப்பப்போ போகணும் அப்படிங்கிறத, இந்த கேம்பிங் சைட்டுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் எங்கெங்க போகணும்னு சொல்லிட்டு ரயில்வே ஆபீசர்ஸ்க்கு ஆல்ரெடி ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருந்தாரு. ஆனா என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, எந்த பொருளுமே மண்மாடை விட்டு போகவே இல்லை. அது என்ன காரணம்னே இவருக்கு புரியல. எல்லாமே மண்மாடுலயே தான் இருந்திருக்கு. ஒருவேளை அந்த பொருள்லாம் இவர் ஆர்டர் கொடுத்தபடி அவங்க வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இவரு வந்து அங்க போய் சேர்ந்திருக்க போறது இல்ல. ஆனா பொருள் அங்கங்க வந்து போயிருக்கும். எந்த பொருள் எங்க இருக்குன்னு இவருக்கு தெரிஞ்சிருக்காது. அப்புறம் அதை கண்டுபிடிச்சு திரும்பி அதை எல்லாத்தையும் மண்மாடுக்கு இவர் அனுப்ப வேண்டியதா இருக்கும்.
இது ஒரு பெரிய வேலை, ஒரு பெரிய பிரச்சனையா முடிஞ்சிருக்கும் இவருக்கு. ஆனா இந்த பொருளும் எங்கேயும் போல, மீட்டிங்கும் போஸ்ட்போன் ஆயிடுச்சு, அந்த மீட்டிங்க்கு வர வேண்டியவங்களும் யாருமே வரல. அப்படிங்கிறதுனால இவர் 3 நாள் எக்ஸ்ட்ராவா ஷிரடியில பாபாவோட சொல்படி இவர் தங்கினதுனால இவருக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. இவர் குடும்பத்தாரோட 3 நாள் எக்ஸ்ட்ரா இருந்திருக்காரு. ஸ்ரீ சாய் பாபாவோட சாநித்தியத்துல 3 நாள் எக்ஸ்ட்ரா இவருக்கு இருக்கிறதுக்கான ஒரு பிளெஸிங் கிடைச்சிருக்கு. ஆனா இது எதுவுமே புரியாம இவர் மன உளைச்சல்ல இருந்தது ஒண்ணுதான் மிச்சமே தவிர வேற எந்த இழப்புமே இவருக்கு வந்து நேரல அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்ரீ சாய்பாபாவோட அந்த தெய்வீக தன்மை மேல நமக்கு மேலும் மேலும் நம்பிக்கையை ஊட்டுறதுக்கும் எல்லாத்தையுமே அவர்கிட்ட சரண்டர் பண்றதுக்கும் நமக்கு வந்து ஒரு உத்வேகத்தை அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாத்தே அவர்கள் சொல்றாரு. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, சாத்தைக்கு வந்து அவரோட வேலையில அவருக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் வர வேண்டியது இருக்கு. ஆனா அந்த ப்ரொமோஷன் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு. இவருக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கு. பேசாம வேலையை வந்து ரிசைன் பண்ணிடலாமா, நம்ம இவ்ளோ கஷ்டப்பட்டு வேலை பண்ணிட்டு இருக்கோம், ஆனா அவங்க வந்து நமக்கு சரியான அந்த ஒரு ரெக்கக்னிஷனை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்ப மனசு உளைச்சலா இருக்கு. உடனே ஸ்ரீ சாய்பாபா கிட்ட போயிட்டு கேக்குறாரு, நான் வேலையை விட்டுட்டுமா பாபா அப்படின்னு சொல்லிட்டு. பாபா சொல்றாரு, இல்ல இல்ல, நீ வந்து வேலையை கண்டினியூ பண்ணு, உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸ்ரீ சாய்பாபா சொன்ன மாதிரியே இவர் எதிர்பார்க்காத விதத்துல இவர் சீனியர்ஸ் எல்லாரையும் விட இவருக்கு வந்து agricultural superintendent of land records அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயர் பதவியை கொடுத்து கோலாப்பூருக்கு இவருக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர் வருது. அது மட்டும் இல்லாம இவரோட சேலரிலையும் 100 ரூபாய் இவருக்கு இன்கிரிமெண்ட் கொடுக்குறாங்க. இது வந்து இவங்க சீனியர்ஸ் யாருக்குமே கிடைக்காத ஒரு பதவியும் அந்த இன்கிரிமெண்ட்டும் இவருக்கு கொடுக்கப்படுது. இது எல்லாமே ஸ்ரீ சாய்பாபாவோட அருளாலதான் இவருக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இவருக்கு வந்து சேலரி ஜாஸ்தியா இருக்கிறதுனால இவருக்கு கிடைக்க போற பென்ஷனுமே வந்து இவரோட சீனியர்ஸை விட ஜாஸ்தியா தான் வரணும். ஆனா இந்த பென்ஷன்லயும் ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. என்னன்னா, இவரு வந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா இவருக்கு கொடுக்கப்படுற பென்ஷனை அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கடைசியா இவரு டெபியூட்டி கலெக்டரா எங்க வேலை பார்த்தாரோ அந்த போஸ்டிங் பேஸ் பண்ணி அந்த சேலரியை பேஸ் பண்ணி இவருக்கு பென்ஷனை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த இடைப்பட்ட காலத்துல இவர் வந்து இந்த மாதிரி அக்ரிகல்ச்சரல் சூப்பரண்டா இவருக்கு ப்ரொமோஷன் வந்து இன்க்ரிமெண்ட் வந்ததை அவங்க வந்து கணக்குலயே எடுக்கல. அந்த மாதிரி பண்ணதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, இவருக்கு வர வேண்டிய பென்ஷன்ல 50 ரூபாய் கம்மியா வந்திருக்கு. இத பார்த்த உடனே இவருக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு. இது என்ன இது, நமக்கு கிடைக்க வேண்டிய பணத்துல 50 ரூபாயை இவங்க வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ சாய்பாபா கிட்ட போயிட்டு சொல்றாரு, பாபா எனக்கு கிடைக்க வேண்டிய பென்ஷன்ல 50 ரூபாய் வந்து குறைச்சு கொடுத்திருக்காங்க, இந்த மாதிரி குறைச்சு கொடுத்திருக்க இந்த பென்ஷன் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட முறையிடுறாரு. அப்ப ஸ்ரீ சாய்பாபா சொல்றாரு, நீ அவசரப்படாத, நீ வந்து இதுக்கு அப்பீல் பண்ணு, கண்டிப்பா உனக்கு கிடைக்க வேண்டிய அந்த 50 ரூபாய் உனக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு இவருக்கு வந்து உறுதி கொடுக்கிறாரு. பாபா இந்த மாதிரி உறுதி கொடுத்ததுக்கு அப்புறம் இவர் வந்து அந்த கர்டிஸ் அப்படிங்கிற அந்த ரெவென்யூ கலெக்டருக்கு இவர் வந்து அப்பீல் பண்றாரு. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் விவரமா சொல்லி அப்பீல் அனுப்புறாரு. அதை பார்த்த உடனே அவங்க வந்து இவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த முழு பென்ஷன் தொகையையும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. சோ என்னுடைய மனம், என்னுடைய செயல்கள் எல்லாமே வந்து ஸ்ரீ சாய்பாபாவோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படின்னு திரு சாத்தே அவர்கள் குறிப்பிடுறாரு. திரு சாத்தே அவர்களை பாபா எப்பவுமே சாஹிப் அப்படின்னு தான் சொல்வாராம். அவரை வந்து ஹரிபா அப்படின்லாம் எப்பவுமே அழைச்சதில்லை அப்படின்னு ஒரு கிளாரிபிகேஷனையும் இங்க கொடுக்குறாரு. போன எபிசோட்ல வந்து 1950வது வருடம் அப்படின்னு தவறுதலா நான் குறிப்பிட்டிருந்தேன். இவருடைய 50வது வயதுல இவருக்கு திருமணம் நடந்தது அப்படிங்கிறத வந்து சொல்லும் போது அந்த இது இயர் வந்து 1904 அப்படிங்கிறதுக்கு வந்து சாரி 1905 அப்படின்னு சொல்றதுக்கு பதில் 50ன்னு சொல்லிட்டேன். அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சாத்தே அவர்களோட லீலையோட தொடர்ச்சியை நாம அடுத்த பகுதியில கேட்கலாம். ஓம் சாய்ராம்.